விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வளாக பொருளாதார வளர்ச்சி திட்டம் தான் இது. இதன் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கும் பெண்கள் தயாரிக்கும் பொருட்களை, உணவுப் பொருட்களை கைவினை உயர்வதற்கான ஒரு சிறந்த தளமாக அமைந்துள்ளது. தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை சந்தித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களுடன் கலந்துரையாட இருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்கான நமது மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். ரூபாய் 5,08,00,549 மதிப்பீட்டில் 349 மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றத்திற்காகவும்
கொஞ்சம் போங்க போங்க.
விநியோக விசை உழான்களை பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். வேளாண் பொறியியல் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். மக்களையும் மண்ணையும் உயர்த்தும் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை
89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த மேடையிலே வழங்க இருக்கின்றோம். கடந்த ஜூன் மாதம்தான் இதே சிவகங்கை உதவிகளை வழங்க இருக்கின்றேன். எப்பொழுது வந்தாலும் ஒரு சிறப்பான வரவேற்பையும் நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட நிர்வாகத்திற்கும் முதலில் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அதுபோல முடிவுற்ற திட்டங்களுக்கும் நம்ம இன்னைக்கு துவங்கி வச்சிருக்கிறோம். அது மிக முக்கியமாக நம்முடைய விளையாட்டுத்துறையின் சார்பாக மானாமதுரை தொகுதியில் உள்ள மாங்குளத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மினி ஸ்டேடியம் கட்டுகின்ற அந்த பணியை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கின்றோம். அது தவிர சுமார் 18 கோடி ரூபாய் மதிப்பீடான முடிவுற்ற திட்டப் பணிகளையும் திறந்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு இத்தனை ஆயிரம் பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படுகிறது என்றால் மக்கள் அரசை தேடி போகின்ற அந்த நிலைமையை மாற்றி இன்னைக்கு அரசு மக்களை தேடி செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் அதை சொல்லிக் கொடுத்து வருகின்றார். நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை திட்டங்களை அறிவிப்பதோடு அவர் நிற்பதில்லை. தொடர்ந்து பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி, இன்ஸ்பெக்ஷன்களை நடத்தி, ரிவ்யூ மீட்டிங்களை நடத்தி திட்டத்துடைய பயன்கள் சரியான பயனாளிகளை சென்று சேர்கின்றதா என்று தொடர்ந்து அவர் கண்காணித்துக் கொண்டே இருப்பார். அதனால்தான் இப்படி தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை மக்களை சந்தித்து நாங்கள் அளித்துக் கொண்டே வருகின்றோம். அதனால்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால் பயனடையாத வீடே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய திட்டங்கள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் சென்று சென்றிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியுள்ள பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே பாராட்டி கொண்டிருக்கிறது. 4.5 வருடங்களுக்கு முன்பு 2021ஆம் ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் முதல் நாள் அவர் போட்ட 5 கையெழுத்துகள்ல முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம் தான். இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலம் இன்னைக்கு இந்த 4.5 வருஷத்துல மட்டும் 830 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. 830 கோடி ட்ரிப்ஸ் மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்றோம், இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் சுமார் 11 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்கன்னா இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதே போல குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வரணும், பசி இல்லாம படிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கின திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிர் கடந்த 26 மாதங்களாக மாதம் 1000 ரூபாய் பெற்றிருக்கிறாங்க. இந்த அரசு கொடுத்திருக்கு, முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இன்னும் குறிப்பா சொல்லணும், நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் 2,40,000 மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வராங்க. அடுத்த மாதம் முதல் இன்னும் கூடுதலான மகளிருக்கு இந்த திட்டம் விரிவடைய இருக்கின்றது. முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, விரைவில் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் திட்டமும் வழங்குகின்ற திட்டமும் இருக்கின்றது, அறிவிச்சிருக்கிறார். நிச்சயம் முதலமைச்சர் அவர்கள் கொடுப்பார்.
சந்தோஷின் தாயார் ஜானகி அவர்களிடம் வழங்கப்படுகிறது.
தொடர்ந்து அக்ஷயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். கல்வி கடனை பெற்றுக்கொள்வதற்காக அக்ஷயா அவர்கள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு நாகசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். உழவர் உற்பத்தி மானியமாக 30 லட்சத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாகசாமி அவர்கள். தொடர்ந்து அழகு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வேளாண்மை துறை சார்பாக 44,142 மதிப்புள்ள தொடர்ந்து சின்ன சேகடி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நீர்ப்பாசன திட்டம் மழை தூவானை பெற்றுக் கொள்வதற்காக, அதாவது 37,368 மதிப்புள்ள இதை பெற்றுக்கொள்வதற்காக அவரை அழைக்கிறோம். தொடர்ந்து ஏழுமலையான் மகளிர் சுய உதவி குழுக்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். 15 லட்சம் மதிப்புள்ள வங்கிக் கடனை பெற்றுக்கொள்வதற்காக ஏழுமலையான் மகளிர் சுய உதவிக்குழு தற்போது மேடையில் இருக்கிறார்கள். தொடர்ந்து ஸ்ரீமுருகன் மகளிர் சுய உதவிக்குழுவினை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கான உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து கிராமத்து சாரல் மகளிர் சுய உதவி குழுவினை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு 11 லட்சம் மதிப்புள்ள வங்கிக் கடன் அளிக்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து அன்பரசி அவர்கள் மகளிர் தொழில் முனைவோர் கடன் தொகையாக 50,000 பெற்றுக்கொள்வதற்காக அன்பரசி. அவர்களை தொடர்ந்து கலைஞர் கனவு இல்லத்தின் திட்டத்தின் கீழ் 3,10,000 ரூபாய் மதிப்புள்ள வீட்டின் சாவியினை பெற்றுக்கொள்வதற்காக அழகு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மதிப்புள்ள வீட்டிற்கான சாவியை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அழகு அவர்களிடம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சித்ரா அவர்களை கலைஞரின் கனவு இல்லத்தின் வீட்டு சாவியினை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
சாவி வேணும்.
தொடர்ந்து திருப்பதி அவர்களை கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 3,10,000 மதிப்புள்ள வீட்டின் சாவியினை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். ஆதி திராவிடர் நத்தம் இ பட்டாவை பெற்றுக்கொள்வதற்காக தேன்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 15,000 மதிப்புள்ள ஆதி திராவிடர் நத்தம் இ பட்டாவை பெற்றுக்கொள்வதற்காக அடுத்ததாக கல்யாணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தொடர்ந்து கல்வி உதவித்தொகையை பெற்றுக்கொள்வதற்காக ஜமால் ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 2,35,000 கல்வி உதவித்தொகையை பெற்றுக்கொள்வதற்காக ஜமால் ராஜா அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். தொடர்ந்து சிறு தொழில் கடனாக 6,55,000 பெற்றுக்கொள்வதற்காக ஜான் வசந்தகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.